Hello friends, welcome to our channel Mrs Sri. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா, கந்தசஷ்டி விரதம் இது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபுல் அண்ட் கிளியராக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து இப்போது நீங்கள் வந்து முன்னாடியே வந்து 6 to 7 நாள் விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அதில் வந்து கிளியராக தெளிவாக எக்ஸ்பிளைன் புரியலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு கிளியராக இந்த விரதம் வந்து எப்படி இருக்கணும், என்னென்ன மெத்தட் இருக்குது, ஸோ இந்த விரதத்தை பற்றி மட்டுமே வந்து நான் உங்களுக்கு தெளிவாக நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கந்தசஷ்டி விரதம் எப்படின்னா, உங்களுக்கு வந்து 6 நாள் கண்டினியூஸாக இருந்து 7வது நாள் கம்ப்ளீட் பண்ணுறவங்க ஒரு சிலர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த 6 நாள் ஏன் நம்ம கடைப்பிடிக்கிறோம்னா, இந்த 6 நாளும் முருகனை வந்து அசுரனோட போராடி அவங்க கூட சண்டை போட்டு அந்த 6வது நாள் தான் அந்த சூரனை வந்து சம்ஹாரம் பண்ணி சூரசம்ஹாரம் பண்ணார். அந்த 6வது நாள் அவர் ரொம்ப வெற்றி களிப்பில் இருப்பார். அந்த 7வது நாள் வந்து அந்த சூரனை சம்ஹாரம் பண்ணாலும் அந்த கோவம் தெரியாமல் இருக்கும் அந்த 6வது நாள். 7வது நாள் வந்து அந்த திருக்கல்யாணம் முடிஞ்சோடனே அவர் ரொம்ப சந்தோஷத்தில் இருப்பார். ஸோ அந்த சமயத்தில் போய் நம்ம என்ன வரம் கேட்டாலும் கடவுள் வந்து கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால தான் நிறைய பேர் 7 நாள் விரதம் இருந்து அந்த திருக்கல்யாணம் முடிஞ்சு அந்த விரதத்தை வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணிப்பாங்க. இந்த விரதத்தில் என்னென்ன முறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீர் விரதம், வெறும் தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் மிளகு விரதம். இந்த மிளகு விரதம் அப்படின்னா வந்து ஒரு நாளைக்கு ஒரு மிளகு, 2 நாளைக்கு 2 மிளகு, 3 நாளைக்கு 3 மிளகு, 4 நாளைக்கு 4 மிளகு, 5 நாளைக்கு 5 மிளகு, 6 நாளைக்கு 6 மிளகு சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. சரிங்களா? அந்த மிளகு மட்டும் தான் சாப்பிடுவாங்க, வேறு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, தண்ணி குடிச்சுக்குவாங்க. ஸோ இதுதான் வந்து மிளகு விரதம். இப்போ நீங்கள் வந்து பொதுவாக விரதம் இருக்கிறீங்கன்னா இந்த 6 நாள் இருந்தாலும் சரி, 7 நாள் இருந்தாலும் சரி, காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே நீங்கள் எந்திரிச்சிடணும். எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அதுக்கு முன்னாடியே நீங்கள் விளக்கு போட்டுடணும். விளக்கு போட்டுட்டு கந்தசஷ்டி கவசம் படித்து கண்டிப்பாக படிக்கணும். ஸோ காலையிலும் ஈவினிங்கும் வந்து நீங்கள் அந்த 6 நாள் வந்து கண்டிப்பாக வந்து கந்தசஷ்டி கவசம் படிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கந்தசஷ்டி கவசம் படித்து முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து மிளகு விரதம் இருக்கிறீங்கன்னா அந்த அன்னைக்கு முதல் நாள் ஒரு மிளகு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு தண்ணி குடிச்சிக்கணும். அதே மாதிரி 2வது நாள் 2 மிளகு எடுத்து தண்ணி குடிச்சிக்கணும். இது மட்டும்தான் அது சாப்பிடுவாங்க, வேறு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க இந்த மிளகு விரதத்தில். அடுத்தது பார்த்திங்கன்னா துளசி விரதம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது எப்படின்னா உங்களுக்கு வந்து துளசி தண்ணி மட்டும்தான் குடிப்பாங்க, சாதாரண தண்ணீர் குடிப்பாங்க. அது இல்லாமல் வந்து சாமிக்கு பூஜை பண்ணி அதில் வச்சிருந்த துளசி தண்ணீர் மட்டும்தான் அவங்க குடிப்பாங்க. ஸோ தண்ணீரும் துளசி தண்ணீரும் மட்டும் குடிச்சிருக்கிறது வந்து துளசி தண்ணீர் விரதம். இது பார்த்திங்கன்னா வந்து பால் விரதம்னு இருக்குது. அதாவது காலையில் ஒரு டம்ளர் பால், ஈவினிங் ஒரு டம்ளர் பால், இதை மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறவங்க இதுக்கு பேர் பால் விரதம். இது இப்போ பால்னால் நீங்கள் வந்து சாமிக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணும்போது விளக்கு போட்டு பூஜை பண்ணும்போது அதில் ஒரு டம்ளர் பால் வச்சு பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு டம்ளர் பால் எடுத்து குடிச்சிட்டு அதோட உங்களோட ஸ்டாப் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஈவினிங் வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் ஒரு டம்ளர் பால் எடுத்து குடிச்சிட்டு அதோட முடிச்சுக்கணும். வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து பால் விரதம். இனி அடுத்தது பழ விரதம்னு இருக்குது. பழம்ல வந்து நீங்கள் வந்து எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆப்பிள், கொய்யாப்பழம், வாழைப்பழம், இது மாதிரி எது வேணாலும் வைக்கலாம். நீங்கள் வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் வாழைப்பழம் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா அது கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக கிடைக்கும் அப்படிங்கிறக்காக. அதனால் நீங்கள் வந்து பழ விரதம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து பால் பழ விரதம் இருக்குது. ஒரு டம்ளர் பாலும் ஒரு பழமும் ஏதாவது ஒரு பழமும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களோட பாடி கண்டிஷன் எப்படி இருக்குது, சப்போர்ட் ஆகுமா, ஏழு நாளும் உங்களுக்கு சப்போர்ட் ஆகுமா அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து இந்த விரதத்தை நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒன்ஸ் என்ன விரதத்தை ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் கடைசி அந்த 6 நாளோ 7 நாளோ கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணியே ஆகணும். அடுத்தது பார்த்திங்கன்னா சாப்பிடாம இருக்க முடியாது, ஏதாவது ஒரு வேளையாவது நான் கண்டிப்பாக சாப்பிடணும். இப்போ டேப்லெட் சாப்பிட்றவங்களாம் இருப்பாங்களா, அவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து காலையில் உங்களுக்கு டேப்லெட் ஒரு நேரம் தான் இருக்குன்னா நீங்கள் காலையில் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை எனக்கு காலையில் நைட்டு இருக்குன்னா காலையிலும் நைட்டும் 2 நேரம் நீங்கள் சாப்பிட்டுட்டு டேப்லெட் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு 3 நேரம் டேப்லெட் இருக்குன்னா நீங்கள் 3 நேரம் சாப்பிட்டு எடுத்தால் கண்டிப்பாக நீங்கள் டேப்லெட் எடுக்கணும். இல்லை இந்த 3 நேரமும் வந்து நீங்கள் டிஃபன் வெறும் தோசை இட்லி அந்த மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லாட்டி ஏதாவது ஒரு நேரம் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்க விருப்பமோ அப்படி இருங்க. ஆனால் உங்களோட மனசார மனமுருகி அந்த முருகன்கிட்ட என்ன வேணுமோ அதை கேட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த விரத முறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த முருகனை மனசுருங்கி கேட்டிங்கன்னா அவர் கேட்குறத கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு. இப்படி விரதம் இருக்கும்போது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது வந்து சஷ்டி கோலம் போட்டு அந்த சஷ்டி கோலத்தில் சரவண பவ அப்படிங்கிறத எழுதி அந்த 6 விளக்கு, அந்த 6லேயும் சரவண பவால் முதல் நாள் ஒரு விளக்கு, இரண்டாவது நாள் இரண்டாம் விளக்கு, மூன்றாவது நாள் மூன்றாம் விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு 3 விளக்கு போட்டு சரவண பவ அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் விளக்கு வச்சுட்டே வரணும். விளக்கு வச்சுட்டு 6 நாள் கழித்து 6வது நாள் வந்து உங்களுக்கு அந்த 6 சரவண பவ அப்படிங்கிற எழுத்துல எல்லாத்துலேயுமே வந்து விளக்கு வச்சிடணும். ஸோ விளக்கு வச்சு அந்த 6வது நாள் நீங்கள் வந்து 6 விளக்கு ஏற்றி கம்ப்ளீட் பண்ணணும். 7வது நாள் நீங்கள் கூப்பிட்றீங்கன்னா அந்த 7வது நாளும் அந்த 6 பிளேசஸில் வந்து நீங்கள் விளக்கு ஏற்றி நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு அப்புறம் நீங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க. உங்களுக்கு வந்து விரதம் இருக்கணும்னு நினச்சி நீங்கள் மனசார நினச்சி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த முருகன் உங்களுக்கு கூட துணையாக இருப்பார். அவரை நீங்கள் இந்த விரதத்தை வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி கடவுள் பிளான் பண்ணி வச்சுருவார். ஸோ நீங்கள் அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு வேளை உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நடுவில் பிபி சுகர் இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, என்னால் ஃபாலோ பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் உடம்பை வருத்தி நீங்கள் அதை ஃபாலோ பண்ண வேணாம். முடியலை அப்படின்னா அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்தது நீங்கள் எப்போ போல் கண்டினியூ பண்ணலாம். ஸோ வந்து எல்லோரும் வந்து எந்த விரத முறை இருக்கீங்களோ அது நீங்கள் வந்து அந்த 6 நாளும் ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆனால் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் நான் இருக்க போகிறேன் அப்படின்னா எடுத்த உடனே மிளகு விரதம், துளசி நீர் விரதம் அந்த மாதிரி கடுமையான விரதத்தை இருக்க வேணாம். ஒரு பால் பழம் விரதம் அந்த மாதிரி வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேலைக்கே போயிட்டுருக்க அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் ஃப்ரூட்ஸ் விரதம் நீங்கள் எடுத்துக்கலாம். காலையில் ஒரு ஃப்ரூட்ஸ், மதியம் ஒரு ஃப்ரூட்ஸ், ஈவினிங் ஒரு ஃப்ரூட் கட் பண்ணி நீங்கள் ஒரு பாக்ஸில் பவுலில் கொண்டு போயிட்டு உங்களுக்கு எப்போல்லாம் எனர்ஜி லோவாக இருக்கோ அப்போல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக வந்து இந்த ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் சாப்பிட்டு உங்கள் எனர்ஜியை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ யார் யார் விரதம் இருக்கணும்னு நினச்சாலும் தாராளமாக நீங்கள் இருங்க. உங்களுக்கு அந்த முருகன் கண்டிப்பாக துணை இருப்பார். நீங்கள் என்ன கேட்டு விரதம் இருக்கீங்களோ அது எல்லாமே அந்த முருகன் வந்து உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோவில் ஏதாவது நான் சொன்னதில் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். Okay, thank you, bye.